அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எங்கள் வசிப்பிடத்தின் அருகில் கிடைக்கும் சிறு பழ வகையை பற்றி அறிந்து கொள்வோம். இதன் உண்மையான பெயரை அறிந்து கொள்ள இணையத்தில் தேடிய போது இத்தாவரம் இமாலயன் மஞ்சள் பெர்ரி என அழைக்கப்படுவதாக தெரிந்தது. இது பெரும்பாலும் எங்கள் மலைப்பகுதியில் சாலை ஓரங்களிலும் காட்டுப்பகுதியிலும் முட்புதர் போல் காணப்படும். இதன் இலை, தண்டு, பழத்தின் காம்பு பகுதி என அனைத்து பகுதிகளிலும் முட்கள் நிறைந்து காணப்படும். சிறு வயதில் பள்ளிக்கு செல்லும் போது சாலை ஓரங்களில் இந்த பழத்தை நிறைய பறித்து சாப்பிடுவோம். தற்போது மக்களின் ஆடம்பர வாழ்க்கை முறை காரணமாக வாழ்விடங்களுக்காக பெரும்பான்மையான வனப்பகுதிகள் அழிக்கப்படுவதால் இந்த தாவர வகையை காண்பது அரிதாகி உள்ளது. எங்கள் தோட்டத்தை ஒட்டிய சாலை பகுதியில் இந்த விதை பறவைகளின் மூலம் இயற்கையாக வளர்ந்து உயிர் வேலியாக அமைந்துள்ளது. இதனை பற்றி இணையத்தில் தேடிய போது ரூபஸ் என்ற ரோஜா குடும்பத்தைச் சேர்ந்த ரொசேசியே துணை குடும்பமான ரொசேசியேட் வகையைச் சார்ந்த பூக்கும் முட்செடியாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ராஸ்பெர்ரி, பிளாக்பெர்ரி போன்ற பழ வகைகளும் இந்த இனத்தைச் சேர்ந்தவைதான். இந்த முட்பழ வகையில் அரிதாக கருஞ்சிவப்பு நிற பழமும் எப்பொழுதாவது எங்களுக்கு கிடைக்கும். இப்பொழுதெல்லாம் குழந்தைகளுக்கு நமது சூழலில் தானாக வளரும் பழ வகைகளை உண்ண கொடுத்து பழக்காமல் கடைகளில் குளிர்சாதன பெட்டியில் அதிக விலையில் கிடைக்கும் பழங்களை வாங்கி கொடுப்பது அதிகரித்துள்ளது. முடிந்தவரை நம் சூழலில் காலநிலைக்கேற்ப கிடைக்கும் பழங்களை தர முயற்சி செய்வோம். நாம் இன்று வரை ஆரோக்கியமாக உழைப்பதற்கு காரணம் இது மாதிரியான உணவு வகைகள் தானே. நான் இணையத்தில் இதன் மருத்துவ பயன்களை தேடிய போது பொட்டாசியம், மாங்கனீசு, இருதயம் மற்றும் இரத்த சர்க்கரையை குணப்படுத்த மற்றும் வராமல் தடுக்க தேவையான சிறு நுண் ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளதாக உள்ளது. இதன் சுவையை என்றாவது மலைப்பகுதிகளில் பயணிக்கும் போது சாலை ஓரங்களில் இந்த பழத்தை கண்டால் உண்ணலாமா என அருகில் உள்ளவர்களிடம் விசாரித்து விட்டு உண்டு மகிழுங்கள். ஏனென்றால் மலைப்பகுதிகளில் கிடைக்கும் அனைத்து பழங்களும் உண்ணத்தகுந்தவை அல்ல. இது போன்ற மேலும் பல காணொளிகளை கண்டு மகிழ நமது அலைவரிசையில் இணைந்து கொள்ளவும்.